வக்ஃப் ஏழைகளுக்கு பயன்படாத பொதுவா போட்டு கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டியா?
இது வக்போர்டு பொது சொத்து.
வக்ஃப் வேணாம் எங்களுக்கு.
சரி, சத்தம் போடாதேப்பா.
வக்ஃப் தனிநபர் சம்பாதிக்கிறா.
வீடியோலாம் வைங்க. ஹலோ பிரதர், வைங்க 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 பிரதர், அப்புறம் ஏத்துக்கலாம், வைங்க.
வக்ஃப் எங்களுக்கு தேவையில்லை.
ஐயா, பேச இருங்கப்பா, சத்தம் இருங்க, வர்றாரு இன்ஸ்பெக்டர்.
பொதுமக்கள் ஏழை பாழைகளுக்கு வக்ஃப் பயன்படும்.
வக்போர்டு என்பதுங்க பொதுவாக வந்து இஸ்லாமிய மக்களுக்கு பொதுவான சொத்து. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நிலையில் வக்போர்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தனிநபர்களுக்கு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சொத்தாக இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நத்தர்ஷா பள்ளிவாசலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு இடம் வந்து ஒரு 3 தலைமுறையாக வந்து நிறைய ஒரு 10 11 13 எத்தனை கடைங்க இருந்துச்சு, மொத்தம் 11 கடைகள் இருந்துச்சு. அந்த கடைங்க இடிஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கு பிறகு இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு 3 தலைமுறையாக அனுபவிச்சுட்டாங்க அந்த சொத்தை. இப்போதைக்கு அது வந்து கடைகள் பழுதானதுனால இடிஞ்சு உளுந்து இன்னைக்கு பொதுமக்களுக்கு பயன்படும் நினச்சி நாங்கள் பொதுமக்கள் இங்கே இருக்கிறோம். நத்தர்ஷா பள்ளிவாசல் பொதுமக்கள் இருக்கோம். ஆனால் என்ன நிலவரம்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த சொத்தை வந்து ஒரு தனி நபருக்கு, அந்த சொத்தை ஒரு தனி நபருக்கு ஒரு 300 சதுரடி இருந்த ஒரு கடைக்காரருக்கு இன்னைக்கு 1100 சதுரடியை ஒரு தனிநபருக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி மிச்ச இடங்களையும் தனிநபருக்கே கொடுத்துட்டு போயிட்டா திருப்பியும் அது ஒரு 33 வருஷம் வேற ஆள் கைப்பட மாட்டுனுச்சுன்னா திருப்பியும் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு அந்த இடம் பயன்பாட்டுக்கு இல்லாமல் போயிடும். இந்த வக்போர்டுனால எந்த சிறுபான்மையும் இன்னைக்கு பயனடைகிற மாதிரி இல்லைங்க சார். அந்த வக்போர்டில் யார் சேர்மன் ஆகிறாங்களோ அவங்க ஒரு பெரிய தொகையை கொடுத்து வராங்க. அதை ஈட்டு மேலே வரைக்கும் அந்த காசை கொண்டு போய் சேர்த்துறாங்க. இன்னைக்கு அந்த இஸ்லாமிய பொதுமக்களுக்கு, இஸ்லாமிய ஏழைபாளைகளுக்கு அந்த வக்போர்டுக்கு உண்டான எந்த அனுபவிப்புமே கிடையாது. தனிநபர் மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலியாக உடஞ்சி கிடந்த இடத்தையாச்சும் இங்கே இவ்வளோ பேர், நாங்கள் ஒரு 10,000 பேர் இருக்கோம் சார். அதில் எப்படி 6,000 7,000 இஸ்லாமிய மக்கள் இருக்கோம். நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்து மக்களுக்கும் சேர்த்து அதை கல்யாண மண்டபமாக்குனா நாங்கள் கொடுப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சில மண்டபங்களில் இந்துக்கள் மண்டபத்தில் சைவம் சமைக்க அசைவம் சமைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை நிராகரிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் கல்யாண மண்டபத்துக்கு காசு கூட கொடுக்கறதுக்கு வசதி இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒரு சிறுபான்மை மூலியமாக இங்கே கட்டி கொடுத்தோன்னு வச்சுக்கலாம் மண்டபம். அவங்களுக்கு இருக்கப்பட்டவங்கள வாங்கிக்குவோம், இல்லாதப்பட்டவங்களை இலவசமாக செஞ்சு கொடுப்போம். இதெல்லாம் எங்களுக்கு வர்ற வருமானத்தை வச்சு பொதுமக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வரலாம்னு நினைக்கிறோம். ஆனால் வக்போர்டு அதிகாரிகளோ வக்போர்டில் தேர்ந்தெடுக்கிற போடுற ஆளுங்க எல்லாமே அவங்களுடைய பயன்பாட்டுக்கும் அவங்களுக்கு தேவைக்கேற்ப, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேட்டிங்களா, இந்த இடம் ஒரு 4-5 கோடி ரூபா பொறுமானம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அவங்க இன்ன வரைக்கும் அந்த ஆவணம் எவ்வளோ வாங்கியிருக்கோம் எவ்வளோ கொடுத்துருக்கோன்னு எங்கள்ட்ட அந்த ஆவணத்தை காட்ட மாட்டாங்க. ஏன் காட்ட மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கண்டிப்பாக அது 5 கோடி ரூபாய்க்கு அவங்க வித்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு அக்ரிமெண்ட்ல 1 கோடி ரூபா போடுறாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு 1 கோடி ரூபா தனியாக போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கையா போட்டு பார்த்துட்டு இருக்க போறோம், நமக்கு தெரியுமா? இது தெரிய வாய்ப்பும் கிடையாது. இது வக்போர்டு நடக்கிறது வெளி சந்தைக்கு வரணும் சார். பொதுமக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு பயன்படாத வக்போர்டு சென்று சொத்துக்கள் அத்தனையுமே வக்போர்டுக்கு ஏழை மக்களுக்கும் நடுத்தரவாதிகளுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் பயன்படுற மாதிரி இருந்தாதான் இது நன்மை பிறக்கும். இல்லையா வக்போர்டு என்பது வந்து இன்னைக்கு மிக பெரும் மோசமாக கொள்ளையடிக்கும் கூட்டமாக மாறிட்டு இருக்காங்க. இதுல வந்து இன்னைக்கு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா இப்போ மேல் அதிகாரிகளோ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ இதில் தலையிட்டு நல்ல தீர்வை காணணும். அதே மாதிரி எங்கள் தொகுதிக்கு எம்எல்ஏ இனிக்கோ இருதயராஜ் தான் எங்கள் எம்எல்ஏ. அவர் வந்து இதுக்கு தலையிட்டு எங்களுக்கு தீர்வு கண்டு கொடுக்கணும் சார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களோட பிரஜை வந்து எம்எல்ஏ, அதுக்கப்புறம் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இவங்க கண்டும் காணாமல் யாரோ எப்படிங்கிறது இருக்கிறது வந்து நல்லா இருக்காது சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, வக்ஃப் போர்டு வந்து அவங்க தலைமைக்குள் தான் இயங்கப்படுது. அப்படிங்கிற போல இந்த வக்ஃப் போர்டுகளை வந்து எல்லாத்தையும் கண்காணித்து, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டுங்களேன். ஒரு கடையாருக்கு கரண்டே கொடுக்காம இருந்துட்டு இருக்காங்க வக்ஃப் போர்டு சொத்துல இருக்கிறவங்க. அவர்கிட்ட 2 லட்ச ரூபா பணம் கேட்டுட்டு இருக்காங்க, அப்போ தான் கரண்டே கொடுப்பாங்க. இது மாதிரி நிறைய அட்டூழியங்கள் நடக்குது. ஒரு தடவை கூப்பிட்டு நிப்பாட்டி பேட்டி கேட்டோம்னா எவ்வளோ சொல்ல முடியும். ஆனால் நாங்களே படுத்துக்கிட்டு மல்லாக்கு துப்புனா நல்லா இருக்காது சார். அதனால ஏழை பயன்பாட்டுக்கு முஸ்லீம்கள் அந்த வக்ஃப் போர்டு சொத்து முஸ்லீம்களுக்கு பயன்படுற மாதிரி அது மாதிரி பண்ணுறதுக்கு உண்டான மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்கு ஏற்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம் சார்.